Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஒரு மாதிரி தேட்டரில் ஒரு நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு புது வித அனுபவத்தை நம்ம தமிழ் ரசிகர்கள் சந்திக்க போறாங்கன்னே சொல்லணும். ஏன்னா நம்ம இப்போ இருக்க தலைமுறையில பலர், நான் உட்பட ரஜினி kamal ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச படங்கள் நம்ம தேட்டரில் பார்த்துருப்போமா? நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டோம். நம்மளோட வயசுல மூத்தவங்க பார்த்துருப்பாங்க. நினைத்தாலே இனிக்கும், ஆடுபுலி ஆட்டம், அலாவுதீன் அற்புத விளக்கும், வேற என்ன படம், ஒரு 18 படம் அவங்க சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. அவர்கள், அவள் ஒரு தொடர்கதை, அவள் அப்படித்தான், இல்லை ரஜினி kamal. ஆனால் ரஜினி kamal நடித்த படங்கள்லாம் வெறும் கமர்ஷியல் படம் இல்லைங்க. இளமை ஊஞ்சல் ஆடுகிறது, மூன்று முடிச்சு, 16 வயதினிலே, எல்லாமே ஒரு பெண்ணிய மொழி பேசிய படங்கள், எல்லாமே முற்போக்கு சிந்தனை உள்ள படங்கள். அதாவது விமன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இருக்கும். ஸ்ரீபிரியா, ஸ்ரீதேவி, சுஜாதா, இவங்கள விமன் சென்ட்ரிக் கதையா இருக்கும். ரஜினி kamal அதில் வருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த பெண்ணுக்கு ஆதரவான கேரக்டர்ல kamalahasan உம், அந்த பெண்ணை பழிவாங்குற அந்த பெண்ணை இந்த ஒரு ஒரு இந்த நிலைக்கு ஆளாக்குன நிலையில் rajinikanthும் நடிச்சிருப்பாங்க. பெரும்பாலும் பாருங்களேன், ரஜினி kamal சேர்ந்து நடித்த படத்துல அந்த லேடியை வந்து ரஜினி ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணியிருப்பாரு, kamal வந்து காப்பாற்றுவார். இந்த மாதிரியான கதை தான் 16 வயது நிலையிலிருந்தே அப்படிதான். ஸோ ரஜினி kamal ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்ததை திரையில் அதில் பிளாக் அண்ட் ஒயிட் படம்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் அந்த அந்த மாதிரி படங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடையாது. 1980, 85, 90, 95 பிறந்த நமக்கு கிடையாது. 1960களில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். 1960கள் 70களில் பிறந்தவங்க அதை பார்த்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து 2K kids, Gen Z கிட்ஸுக்கெல்லாம் அதெல்லாம் என்னன்னே தெரியாது. ஸோ ரஜினியும் கமலும் ஹீரோவும் வில்லனாவும் நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே ஹீரோக்களாக நடிச்சா அப்படி இருக்கும். ரெண்டு பேருமே தமிழ் சினிமாவின் உச்ச நடிகர்கள், இந்தியாவின் உச்ச நடிகர்கள். இவர்கள் இருவருமே கதாநாயகர்களாக நடிச்சா அப்படி இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே மாஸ் ஹீரோவா இருக்கும்போது ரெண்டு பேரும் நடிச்சா அப்படி இருக்கும். அதை kamalahasanே தயாரித்திருக்கிறார், அதை kamalahasanே பெருமையா சொல்லியிருக்காருன்னா தேட்டர்ல ஒரு பெரிய சம்பவம் இருக்குங்க. இது பெரிய விஷயம். ஏன்னா ரஜினி kamal படம் ஒரே நாள் ரிலீஸ் ஆனாலே தேட்டரில் தமிழ்நாட்டில் பிரச்சனையாயிரும். இப்போ தளபதி குணா வந்துச்சு, மதுரை அபிராமி தேட்டர்ல பெரிய சண்டையாயிருச்சு. தளபதி குணா ஒரே தேட்டர் ரிலீஸ் ஆகி அடிச்சு உருண்டாங்க. எனக்கு தெரிஞ்சு தளபதி குணாக்கு பிறகு ரஜினி kamal படம் ஒன்றா ரிலீஸ் ஆகலை. அதுக்கப்புறம் சந்திரமுகி மும்பை எக்ஸ்பிரஸ் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதில் சந்திரமுகி மிகப்பெரிய வெற்றி, மும்பை எக்ஸ்பிரஸ் சுத்தமாக ஓடலை, அதாவது எல்லாருக்கும் தெரியும். சச்சின் கூட ரிலீஸ் ஆச்சு, சச்சின் ஓரளவு ஓடிச்சு, சுமாராக ஓடிச்சு. அதனால ரஜினி kamal படம் சேர்ந்து வர்றதையே தேட்டர்கள் வந்து நிப்பாட்டிட்டாங்க. வேணாங்க, தேட்டரில் கலவரம் வருது, பிரச்சனை வருது, ரஜினி ரசிகர்கள் kamal ரசிகர்கள் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு. இந்த மாப்பிள்ளையும் வெற்றி விழா வந்தப்பையும் அது பிரச்சனையாச்சுன்னு சொன்னாங்க. அதாவது யாராவது ஒருத்தர் வந்து kamal படத்தில் ஏதாவது தள்ளி விட்டுரு, கட்டவிட்ட தள்ளி விட்டுருவான், ரஜினியை பார்த்து ஏதாவது முறைச்சிருவான், உடனே பிரச்சனையாயிரும். இந்த மாதிரிலாம் ரஜினிக்கு கமலுக்கும் வெறித்தனமான ரசிகர்கள் இருக்கிறாங்க, இருந்தாங்க. அது ரஜினிக்கு இன்னுமே இருக்கிறாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போற, ரெண்டு பேரும் ஹீரோக்களாக நடிக்க போற ஒரு விஷயம் வந்து பெரிய விஷயம். ஏன்னா ரஜினியை வில்லனாவும் ரஜினியை கமலை ஹீரோவாகவும் பார்த்துருப்போம். இப்போ ரெண்டு பேருமே ஹீரோ நடிக்க போறாங்க. எனக்கே ரொம்ப ஆர்வமா இருக்குது, எப்படி அதை எப்படி எடுப்பாங்க அப்படின்னு. ஆனால் ரஜினி தான் ஹீரோ அப்படின்னு kamalahasan அந்த இடத்துல ப்ரொடியூசர் ரோல் எடுக்கிறாரு, அவரும் நடிக்கிறாரு. உண்மையிலேயே ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம். ஏன்னா ரஜினி kamal நடித்த 18 படம், 18 படம் நினைக்கிறேன், 17 18 படம்.
அதுல நல்ல ரெண்டு படங்களுமே இந்த ஹீரோயிசம்ங்கிற கான்செப்டுக்குள்ள ரெண்டு பேருமே சிக்கிக்கொள்ளாத காலகட்டம். 75ல இருந்து அந்த 78 79 வரையும் ரெண்டு பேருமே பெரிய ஹீரோக்கள் ஆகலை. ஹீரோக்கள் ஆயிட்டாங்க, இருந்தாலும் பெரிய ஹீரோக்கள் ஆகலை. ஒரு இந்த மாதிரி இமேஜ் நற்பணி மன்றம் விசில் அந்த மாதிரி ஆகலை. அந்த காலகட்டத்தில் உமன் சென்ட்ரிக் படம். இப்போ பார்த்தீங்கன்னா சுஜாதாவை சந்தேகப்படுவார் ரஜினி. அதெல்லாம் பயங்கர ஸ்டைலாக இருக்கக்கூடிய குழந்தைய வாங்கிட்டு, பொதுவாக குழந்தைங்கன்னா ஒன்று அம்மா சாயில் இருக்கணும், இல்லைன்னா அப்பா சாயில் இருக்கணும். இந்த குழந்தை ரெண்டு பேர் மேலேயும் இல்லாமல் இருக்கே அப்படிங்குவாப்புல. பொண்டாட்டியை சந்தேகப்படுற கேரக்டரை கூட ஸ்டைலாக ரஜினி வந்து நடிச்சிருப்பாப்புல. வில்லன் கேரக்டர் எல்லாமே ரஜினி வந்து அந்த படத்துலலாம் ஸ்டைலாக இருப்பாப்புல. கமலை போட்டு பாடாப்படுத்துவாப்புல ஆடுபுலி ஆட்டத்தில், இதுதான்டா ரஜினி ஸ்டைல் அப்படிங்குவாப்புல. வில்லனா இருக்கும்போதே ரஜினி ஸ்டைல் அப்படின்னு ஒன்று ஆரம்பிப்பாரு. படிக்கட்டில் kamalahasan ஏதோ மூன்று முடிச்சுன்னு நினைக்கிறேன். படிக்கட்டில் kamal இயல்பா ஏறிட்டு வருவாப்புல. இவர் பின்னாடி அப்படி நடந்து வரும்போதே ஒரு துணுக்குத்தனமா நடந்து வந்து கோட்டை அப்படி போட்டுட்டு ஒரு சிகரெட்டை பற்ற வச்சுட்டு ஸ்டெப்பு இப்படி இருந்து இறங்கி வருவாப்புல. படியில எல்லாரும் வந்து இப்படி ஏறினா இவர் 3 ஸ்டெப் ஏறிட்டு கீழே இறங்கிட்டு இப்படி இறங்குவாப்புல. எப்ப ரெண்டாவது படம் மூணாவது படத்துலயே படிக்கட்டு ஏறுறத டைரக்டரே சொன்னாங்களாம், எப்பா இயல்பா ஏறேன்ப்பா, ஏன்பா அப்படி இருக்க அப்படின்னு. ஆனா அதுதான் கடைசியில் ரஜினியுடைய அடையாளம் ஆயிடுச்சு. அவர் ஒன்றும் superstar ஆனவுடனே ஸ்டைல் பண்ணல, அவர் வில்லனா இருக்கும் போதே ஸ்டைல் பண்ணாரு, குணச்சித்திர நடிகரா இருக்கும் போதே ஸ்டைல் பண்ணார். இந்த ஒரு படத்துல எல்லாம் கை கொடுக்கும் கைன்னு நினைக்கிறேன். படம் வந்து ரொம்ப சுமாராக தான் போச்சு. ஆனால் மகேந்திரன் படம் நல்ல படம். அந்த பாத்திரம் விளக்கிட்டு பாத்திரத்தை தூக்கி போடுவாருங்க. ரேவதிக்கு கண்ணு தெரியாம இருக்கும், அப்படி ரேவதி உட்காந்துருப்பாங்க. ஒரு கையில லுங்கி கட்டிட்டு ஒரு சாதாரண உட்காந்து அப்படி பாத்திரம் விளக்கிட்டு அதை அப்படி தூக்கி போடுவாங்க. அதான் ரஜினி எந்த கேப் கிடைச்சாலும் தன்னுடைய ஸ்டைலை வந்து காமிக்கக்கூடியவர். இன்னைக்கு 75 வயசு, 50 ஆண்டு கால திரையுலக அனுபவம். kamalahasanுக்கு வந்து 60 ஆண்டுகள்னு நினைக்கிறேன். அவர் வந்து 10-8 வயசுலேயே வந்துட்டார். அவருக்கு 65 வயசு அனுபவம். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே நடிக்கிறார்ல. இப்படி இருபெரும் ஜாம்பவான்கள் தமிழ் சினிமால ரெண்டு பேரும் ஹீரோவா நடிக்கிறாங்கன்னா ரஜினி ரசிகர்கள் kamal ரசிகர்கள் ரெண்டு பேருக்குமே தேட்டர்ல திருவிழா இருக்கு. அநேகமா அந்த பக்குவம்லாம் வந்திருக்கும். ரஜினி kamal பஞ்ச் டயலாக்ல ரெண்டு பேரையும் அடிச்சுக்கிட்டது உடச்சிக்கிட்டது அந்த காலகட்டம்லாம் போய் ரஜினி ரசிகர்களுக்கெல்லாம் மினிமம் 55-60 வயசு இருக்கும். ரொம்ப குறைவாக இருந்தால் 45-40 வயசு இருக்கும். 20-25 வயசு அந்த பசங்களாம் இருக்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப மெச்சூர்டாக kamal ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும் இப்போ உருவாகியிருக்கிறாங்க. இந்த நிலையில் kamal படத்தில் முதன் முறையாக ஹீரோவாக rajinikanth, இதுவரை வில்லனா தானே வந்திருக்காரு, முதன் முறையாக ஹீரோவா வந்திருக்காரு. அதுவும் இப்போ சூப்பர் ஹீரோவா. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 36-37 வருஷத்துக்கு முன்னாடி ரஜினி கமலும் சேர்ந்து நடிக்கும் போது kamal தான் ஹீரோ. ரஜினி வந்து அப்ப எமர்ஜிங்கா வர்றாரு, ஸ்டைலியா வர்றாரு. நினைத்தாலே இனிக்கும்ல kamal ஹீரோ, ஆனா ரஜினி தான் படத்துல எல்லாத்தையும் ஸ்கோர் பண்ணுவாப்புல. சிகரெட்டை தூக்கி போடுறது, நம்ம ஊரு சிங்காரி சிங்கப்பூர் வந்தாலாம் அந்த இந்த தாடின்னு சொல்லுவாங்க, அப்பயே இந்த தாடிலாம் வச்சிருப்பாரு. செம ஸ்டைலா இது பண்ணுவாரு. அப்புறம் பல்லாக்கில் ஏறாதே பல்லாக்கில் நீ ஏறு, அந்த பாட்டுக்கு டான்ஸ் அது இதுன்னு ரஜினி அதில் கிளப்பியிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் கமலே கூட சொல்லியிருக்காரு, எப்பா நீ உனக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு, நீ தனியா பண்ண, எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் உழைப்பு போடணும், நீ உன் தனித்திறமையை காமி நான் தனித்திறமை காமின்னு அன்னைக்கு 38-39 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சொன்னதுனால கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதற்கு பிறகு இவங்க திருப்பி சேர்றாங்க. அப்ப இருந்த காலகட்டம் வேற. கமலஹாசனும் உலகநாயகனாகிவிட்டார். rajinikanth superstar, தமிழ்நாட்டின், இந்தியாவின், ஏன் சீனாவின் சூப்பர் ஸ்டாருங்கிற அளவுக்கு மிகப்பெரிய இடத்துக்கு போயிட்டாரு. ஒரு வில்லனாக இருந்தவர் சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு. ஒரு ஹீரோவாக இருந்தவர் உலகநாயகன் ஆயிட்டாரு. இப்ப அந்த உலகநாயகன் தயாரிக்கிறார், rajinikanth நடிக்கிறார் அப்படிங்கிறது சூப்பர். ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்கு. நிறைய பேசலாம் ரஜினி kamal படங்களை பற்றி, நிறைய பேச பேச நிறைய இருக்கு. இருந்தாலும் வரட்டும், சம்பவம் நடக்கட்டும், தேட்டர்ல திருவிழா வரட்டும், தேட்டர்ல பட்டாசு வெடிக்க போகுது, பார்ப்போம். ஒரு நல்ல அனுபவத்தை தரப்போறாங்க. ஆனா டைரக்டர் தான் அந்த லோகேஷ் கனகராஜுங்கிறாங்க. லோகேஷ் கஞ்சா, போதை, பவுட்ரு, துப்பாக்கி, வயலன்ஸு, எப்பா லோகேஷ் ரெண்டு பேரும் லெஜெண்டு. சும்மா அவங்கள வச்சு எவ்வளவோ பண்ணலாம். அவர் கண் அசைச்சாலே போதும், அப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள். சும்மா போதை கலாச்சாரம், வன்முறை, கழுத்து இருக்கிறது, தொண்டைக்குள்ள கையை விடுறது, குடலை இருக்கிறது, இந்த வன்முறையெல்லாம் இல்லாம ரெண்டு நடிகர்கள், ரெண்டு பேரும் நடிப்பு அரக்கன்கள், அவங்கள நல்லபடியா பயன்படுத்தி ஒரு நல்ல கதையை கொடுங்க அப்படிங்கிறத Jeeva Cinema ஒரு வேண்டுகோளாவே விடுக்குது. இது போன்ற சினிமா தொடர்பான பார்வைகள், பல்வேறு பரிணாமங்கள், சினிமா சமூகத்தில் ஏற்படுத்தும் தாக்கம், ஏற்படுத்த இருக்கக்கூடிய விளைவுகள், இது மாதிரியான செய்திகளை தொடர்ச்சியா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.